நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சைக்கிள் ஓட்டுவதன் மூலம் நமக்கு என்னென்ன நன்மைகள் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம ஒரு வாட்டி வந்து ரீசைக்கிள் பண்ணி எல்லாருமே வந்து பாருங்கள். எல்லாருமே வந்து நீங்களே வந்து சைக்கிள் காலையில் ஓட்டுவீங்க. உடல் திடமாகுங்க, உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க, மனநலம் புத்துணர்ச்சி பெறுங்க, பணச்செலவு வந்து குறையும்னு சொல்லியிருக்காங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து கூடும், இரவில் நன்றாக தூக்கம் வரும், மன அழுத்தத்தும் குறையும், உடல் எடை குறையும், பசுமை தவழும், உடல் பயிற்சிக்கு நிகரான நன்மை கிடைக்கும், தசை வலுப்பெறும், உடல் திறன் அதிகரிக்கும், உற்சாகம் பெருகும், இதய நலம் மேம்படும். இந்த மாதிரிப்பட்ட எல்லா நன்மைகளுமே வந்து சைக்கிள் ஓட்டுவதன் மூலம் வந்து கிடைக்கப்படுதுங்க. இது சைக்கிள் ஓட்டுனா மட்டும்தான் கிடைக்குமா, இல்லை மார்னிங் காலையில் வந்து நாங்கள் எந்திரிச்சு பின்பு வந்து நம்ம ஓடுவதன் மூலமோ நடப்பதன் மூலமோ வாக்கிங் மூலமோ வந்து இல்லை ரன்னிங் மூலமோ கிடைக்குமோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக வந்து அதன் மூலமும் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நம்ம இப்போ பார்க்கக்கூடிய எல்லா பலன்களுமே வந்து கிடைக்கிறது வந்து சாத்தியக்கூறுகள் வந்து அதிகம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு வந்து தூக்கம் தாங்க அவருடைய வாழ்வுக்கு வந்து அடித்தளமாகவே இருக்குது. ஒரு நாள் வந்து நீங்கள் தூக்கம் சரியில்லாமல் போயிடுச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையை வந்து அந்த ஒரு நாள் வந்து இழந்ததுடைய ஒரு ஃபீலிங்கை வந்து உங்கள் மனது வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குங்க. அந்த வந்து மனதை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்காம இருக்கணும்னா நீங்கள் சைக்கிளிங்கோ இல்லைன்னா வாக்கிங்கோ இல்லைன்னா ரன்னிங் இந்த மாதிரிப்பட்ட ஏதாவது நீங்கள் ஒன்று பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து தூக்கம் வாழ்வில் வந்து ஒரு சிறப்பாக ஒரு அம்சமாக அமையும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த நன்மைகள் எல்லாமே வந்து கிடைக்குங்க. பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. Thank you. தற்போதைக்கு இப்போதைக்கு வந்து யாரெல்லாம் சைக்கிள் ஓட்டுறீங்க, வாக்கிங் போகிறீங்க, ரன்னிங் போகிறவங்க எல்லாம் வந்து கமெண்ட்லாம் தெரிவிச்சுக்கோங்க. நான் வந்து இந்த இடம் டு இந்த இடம் வரைக்கும் நான் போட்டுக்கிறேன். கிட்டத்தட்ட நீங்கள் சைக்கிள் வந்து நீங்கள் வந்து ரன்னிங்கோ இல்லைனா சைக்கிளில் வந்து நீங்கள் சைக்கிளிங் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் கிலோமீட்டர் வரைக்குமே நீங்கள் வந்து சைக்கிளிங் பண்ணாதாங்க ஒரு யூஸ்ஃபுல் இருக்கும். ரன்னிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து டூ டு த்ரீ கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் நடந்தால் தாங்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.